ஆண்டவா உன்னை பாட, ஆண்டவா உன்னை பாட, ஆனந்தம் ஆனந்தம் ஆண்டவா உன்னை பாட. பகல் ஒளியும் பால் நிலவும் ஒளியால் உன்னை பாட, அலைக்கடலும் அதன் சிறப்பும் கருணையால் நிறம் பாட, மழலைகளின் தேன்மொழிகள் தூய்மையின் நிறம் பாட, யான் உனது திருப்புகழை கவியால் நிதம் பாட. ஆண்டவா உன்னை பாட, ஆண்டவா உன்னை பாட, ஆனந்தம் ஆனந்தமின் மனதில் ஆண்டவா உன்னை பாட, உன்னை பாட. இந்த ஏழை கூவி அழைத்தார், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார்.
ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன். அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன். அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இந்த ஏழை கூவி அழைத்தான். ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடிகளிலும் அவனை விடுவித்து காத்தார். ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர் தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவர். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசாரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்லுகின்றார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்லுகின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் எனச் சொல்லுகிறீர்கள் என்றார் என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளாம். விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Who do you say I am? மத்தேயு 16:15. நான் யார் என நீங்கள் சொல்லுகிறீர்கள்? இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, லூக்கா 9:24 Lose your life for Jesus and you will gain it. என் பொருட்டு தன் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்து கொள்வார் என்று படிக்கின்றோம். இன்றைய தினத்தில் நாம் ராயப்பர், சின்னப்பர் என்ற இரு பெரும் அப்போஸ்தலர்கள், திருச்சபையினுடைய தூண்கள், இவர்களை சிறப்பிக்கின்றோம். ரோம் நகரில் வத்திக்கான் பேராலயம் இவர்களை பாதுகாவலராக கொண்டு இந்த இரண்டு பேருக்கும் பொதுவாக அந்த கோவில் அர்ச்சிக்கப்பட்டிருக்கிறது, பீட்டர் அண்ட் பால். ஆனால் ராயப்பருடைய கல்லறை தான் வத்திக்கான் ஆலயத்தில் அந்த பீடத்துக்கு அடியில் இருப்பது. பவுல் உடைய கல்லறை ரோமை நகருக்கு வெளியே இருப்பது, Saint Paul outside the walls என்று. ஏனென்றால் சின்னப்பரை ரோமைக்கு வெளியே கழுத்தை வெட்டி கொலை செய்தார்கள். அந்த இடத்திலே அவருக்கு இந்த பசிலிக்கா அமைந்திருக்கிறது. ஆக இந்த இரண்டு பேரில் ராயப்பர் மட்டும்தான் அப்போஸ்தலர் குழுவில் இடம் பெற்றவர். பவுல் அப்போஸ்தலர் கிடையாது. ஆனால் அவர் எவ்வளவு தூரம் இயேசு அவரை தடுத்து ஆட்கொண்ட பிறகு தன்னுடைய வாழ்வை கொடுத்தார். இந்த பாடல் அவருடைய வார்த்தைகள், வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார் என்று. நான் வாழ்வது, இயங்குவது, என் பேச்சு, மூச்சு அனைத்திலும் அனைத்து அனுபவத்தையும் இயேசுவுக்காக அர்ப்பணித்தவர். ஒன்று தவிர 39 சாட்டையடிகள் நான் கிறிஸ்துவுக்காக வாங்கினேன். 40 கொடுக்கக்கூடாது. 40 சாட்டையடிகள் கொடுக்க வேண்டும் என்றால் ஒரு நீதி தீர்ப்பு வேண்டும், ஒரு பஞ்சாயத்து வேண்டும். அப்பொழுதுதான் 40 சாட்டையடிகள் ஒருவனுக்கு கொடுக்க முடியும். தர்ம அடி என்பது யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். 39 சாட்டையடிகள் யாருக்காக வாங்கியவர்? அந்த கிரேக்க நாட்டில் ஏத்தன்ஸ் நகரத்திலே அவர் போய்கொண்டிருக்கும் பொழுது பார்க்கிறார், எல்லா தெய்வங்களுக்கும் ஒரு மாடம் இருக்கிறது. கடைசியிலே ஒரு மாடத்தை பார்க்கிறார். யாரையாவது மறந்திருந்தால் மறக்கப்பட்ட கடவுளுக்கு என்று ஒரு வெறுமையான மாடம். ஆகவே ஏத்தன்ஸ் நகரத்து மக்களே, நீங்கள் அறிவாளிகள் என்று உலகம் போற்றுகிறது. என்னை பொறுத்தவரையில் நீங்கள் முட்டாள்கள். வேற ஊர்லேருந்து வந்து நம்ம முட்டாள்னு சொல்றான், அவனை பிடிச்சி கட்டுறா. கட்டி 39 சாட்டையடிகள் வாங்கினார். பிறகு யாரப்பா நீ வாய்க்கொழுப்பு போய் இப்படி சாட்டையடி வாங்கியிருக்கிற, நீ யாரு எவரு என்று விசாரித்தால், நான் ஒரு ரோமை குடிமகன் என்று தன்னுடைய அடையாள அட்டையை காட்டுகிறார். ஐயோ, இவ்வளவு சிறப்பை வைத்துக்கொண்டு ஏன் அடி வாங்கினாய்? தவறு நடந்துவிட்டது, ஆகவே இதை பெரிதுபடுத்தாதே, எங்களுடைய அரசுக்கும் உங்கள் அரசுக்கும் பெரிய தர்க்கம் நடக்கும், ஆகவே மன்னித்துக்கொள். மன்னிக்கிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை, என்னுடைய ஆண்டவர் இயேசுவை நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வெறுமையான மாடத்திலே இயேசு இடம் பெற வேண்டும் என்று 39 சாட்டையடிகள் வாங்கி இயேசுவுக்காக இடம் பெற்றவர். அவருடைய கடிதங்களில் இவைகளையெல்லாம் படிக்கின்றோம். அவர் பயணம் செய்த கப்பல்கள் உடைந்து கடலிலே நீந்தி தப்பி பிழைத்து மறுபடியும் மறுபடியும் இயேசுவுக்காக பல பயணங்கள். புதிய ஏற்பாட்டில் அந்த புத்தகத்திலே பாதி புத்தகத்துக்கு மேலே அவருடைய கடிதங்கள் தான் இடம் பெற்றிருக்கின்றன. ஆகவேதான் காலம் தப்பி பிழைத்த நான், காலம் தவறி பிறந்த நான் அப்போஸ்தலர்களில் ஒருவனாக ஏற்றுக்கொள்வதற்கு நான் தகுதியில்லை. என் அன்பர் இயேசு என்னை தன் அப்போஸ்தலராக ஏற்றுக்கொண்டதற்கு நான் காலம் முழுவதும் கடமைப்பட்டிருக்கிறேன் என்பவர் அதே போன்று வாழ்ந்தும் காட்டினார். அவர் தலை வெட்டப்பட்ட பொழுது 3 முறை துள்ளி விழுந்ததாம். 3 முறையும் இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர் என்று அந்த துண்டிக்கப்பட்ட தலை இயேசுவை பகிரங்கமாக அறிவித்து இறந்து போனார். அந்த இடத்தில்தான் இந்த பசிலிக்கா ரோமை நகருக்கு வெளியே கட்டப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் ராயப்பர் 12 சீடர்களுக்கும் தலைவராக இருந்தவர். கரடு முரடான இந்த மனிதர்களைத்தான் ஆண்டவர் இயேசு தேர்ந்தெடுத்து தன்னுடைய அரசு இந்த உலகில் பரவுவதற்கு அவர்களை தன்னுடைய extension of his service, salvation என்கின்ற வகையில் இந்த மீட்பு திட்டத்தை தொடரும் வகையில் இவர்கள் பயணித்தார்கள். தங்களுடைய வாழ்வை பணயமாக வைத்தார்கள். தங்களுடைய வாழ்க்கை பல திக்குகளிலே அவர்கள் சென்று பிரசங்கித்தார்கள். ஏன் நம்முடைய இந்திய நாட்டிற்கும் அந்த 12 அப்போஸ்தலர்கள் ஒருவரான தோமையார் வந்து இயேசுவை அறிவித்தார் என்பது நமக்கு தெரியும். ஆக எங்கு எங்கே பார்த்தாலும் எவ்வுயிருக்கும் அவ்வுயிராய் அங்கு அங்கு இருப்பது நீ அன்றோ பராபரமே என்பது தாயுமானவருடைய பாடல். ஆனால் அதை நம் அப்போஸ்தலர்கள் எவ்வளவு தூரம் ஒரு வாழ்க்கை அனுபவமாக வாழ்ந்து காட்டினார்கள். பல நாடுகளுக்கு சென்று, பல திக்குகளுக்கு சென்று இயேசுவினுடைய அந்த கட்டளை உலகெங்கும் சென்று மக்களுக்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள் என்பதை அவர்கள் அறிவித்ததனுடைய நோக்கம் என்ன? இந்த இயேசுவினுடைய உந்துதல். எங்கெங்கு பார்த்தாலும் எவ்வுயிருக்கும் அவ்வுயிராய் அங்கு அங்கு இருப்பது நீர் அன்றோ. ஆக இயேசுவுக்காக இந்த பணியை செய்தார்கள். அவரை பின்பற்றி வந்த புனிதர்களும் அவ்வாறு செய்தார்கள். சென்ட் லியோ the great கூறுகிறார், every day in the church Peter goes on saying, you are Christ, the Son of the living God. நீர் கிறிஸ்து, உயிருள்ள கடவுளின் மகன் என திருச்சபையில் ராயப்பர் தினமும் கூறுகிறார். இதைத்தான் நாம் ஒவ்வொரு நாளும் ஆராதனையிலே வாழும் கடவுளின் மகன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த நற்கருணை ஆராதனையிலே அவரை பிரசன்னப்படுத்தி அவர் முன்னால் நாம் செபிப்பது, யாரெல்லாம் விசுவாசத்தோடு இதை பார்க்கிறார்களோ, இதை பின்பற்றுகிறார்களோ, செபிக்கின்றார்களோ, ஆண்டவர் வல்லமையான காரியத்தை நிகழ்த்துகிறார். To seek God is the greatest of all adventures. To find God is the greatest of all human achievements. To fall in love with God is the greatest of all romances. சாகசங்களுள் சிறந்தது இறை தேடல். மனித அரும் செயல்களுள் சிறந்தது இறைவனை காணல். காதலில் சிறந்தது இறைவனை அன்பு செய்தல்.
அன்புருகி நெஞ்சுருகி எண்ணமெல்லாம் நீயாகி என்றெல்லாம் தமிழ் பாடல்களிலே அந்த உண்மையான பக்தியானது உருகுகின்ற நிலை, உள்ளம் உருகுதையாம் என்றெல்லாம் நாம் பாடல்கள் கேட்டிருக்கிறோம். எப்பொழுது இந்த மெழுகுதிரி எப்பொழுது உருகும்? அந்த அனல் பட்ட பிறகுதான் அது உருகும், இல்லை என்றால் கடினமாக இருக்கும். அதே போன்று நம்முடைய உள்ளங்கள் இயேசுவினுடைய அனல், அந்த தெய்வீக அனல், அந்த அன்பின் அனல் படும் பொழுது நம்முடைய உள்ளம் உருகி அவருக்காக வாழ்தல், அவருக்காக நம்முடைய காரியங்களை செய்தல், நம்முடைய அனுதின அலுவல்கள், அனுதின அனுபவங்கள் இவைகளை சிறப்பாக்கிக் கொண்டு அர்ப்பணித்தல். அன்பார்ந்தவர்களே, ஒரு சிறு நபருக்காவது பலன் தரக்கூடிய வகையில் அமையுமாயின் இந்த நற்செய்தி அறிவிக்கப்படுவது சாலச் சிறந்தது. இது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த கட்டளை. அதை அறிவிப்பதிலே நாம் இன்னும் ஆக்கமும் ஊக்கமும் பெற்று அவருடைய அருளை இறைஞ்சுவோம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, I profess and believe that you are the Christ, the Son of the living God. You are my Lord and my Savior, who has set me free from sin and deception. Make my faith strong like the apostles Peter and Paul, and give me boldness to speak of you to others, that they may come to know you as Lord and Savior. ஆண்டவராய் இயேசுவே, நீரே இறைமகன், நீரே கிறிஸ்து என்பதை நான் நம்பச் செய்தருளும். நீரே என் தேவன், பொய்மையினின்றும் தீமையினின்றும் என்னை விடுவிப்பவர் நீரே. புனித ராயப்பர் சின்னப்பரை போல என்னையும் விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் உறுதிப்படுத்தியருளும். அதனால் பிறருக்கு நீரே ஆண்டவர், நீரே மீட்பர் என்று எடுத்துரைப்பேனாக. உம்முடைய அன்பின் அனல் எம் இதயங்களிலும் பற்றி எரிவதாக. இதனால் நாங்கள் நீர் கொடுத்த அந்த நல்ல செய்தியை, நீர் கொடுத்த அந்த நல் வாழ்வை, நாங்கள் பெற்ற இந்த விசுவாச வாழ்வை பிறருக்கும் பகிரக்கூடிய வகையில், பிறருக்கும் நாங்கள் எடுத்துச் சொல்லக்கூடிய வகையில் எங்கள் உள்ளங்கள், எங்கள் எண்ணங்கள், எங்கள் செயல்பாடுகள் அமைவனவாக. வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கின்றார் என்று சொன்ன புனித சின்னப்பரின் மனநிலை. ஆண்டவரே, யாரிடம் செல்வோம்? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்று சொன்ன ராயப்பரின் வார்த்தைகள், இவைகளெல்லாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து விசுவாச உணர்வுடன் வெளிப்பட்ட வசனங்களாக கருதி அவைகளை செபிக்கும் தோறும் பாடும் தோறும் நாங்களும் உம்மை பற்றுறுதியுடன் பற்றி கொண்டிருக்கக்கூடிய மக்களாக எங்களையும் சேர்த்தருளும். கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் செபிக்கின்றோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென்.
ஆமென்.
இதய அமைதி பெறுகின்றோம் இந்த விருந்திலே. இனிய வரங்கள் பெறுகின்றோம் இறைவனுறவிலே. உருகும் உள்ளம் மலர்ந்திடும். இறைவன் கருணை கரத்திலே இதய அமைதி பெறுகின்றோம் இந்த விருந்திலே. இனிய
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.